Sindhu Bhairavi today episode முத்துமாலையை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடிக்கிட்டு இருக்கும்போது காயத்ரி ஆனால் முத்துமாலை வாங்கிட்டு வந்தியா, வாங்கிட்டு வந்து எங்கே வச்சிருக்கேன் காயத்ரி, நான் எடுத்துகிட்டு வரேன் நீ போன்றாங்க. சரி நான் வாங்க சாரின்றாங்க. இல்லை காயத்ரி தான் வாங்கினதுன்னு தெரியாமல் எனக்கு வாங்கணும்னு சொல்லிட்டு தப்பாக நினச்சிக்கிறேன், நீ எல்லா விஷயத்தையும் தப்பாக தான் எடுத்துப்ப, நீ என்ன சரியாவா எடுத்துப்ப அப்படின்றாங்க. எப்படியோ ரொம்ப thanks எதுக்குன்றாங்க. இல்லை காயத்ரிக்கு ஒரு நல்ல சம்மதத்தை வந்து நீ ஏற்படுத்தி கொடுத்துருக்கல அதுக்காக தான்றாங்க. அப்படி ஒரு சம்மந்தம் கிடைக்காதான்ட்டு ஒவ்வொரு நாளும் நாங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம், ஆனால் நல்ல ஒரு சம்மந்தம் கிடைச்சிருக்கு, அதுக்கு காரணம் நீ தானே, உன்னால தானே இப்படி ஒரு சம்மந்தமே கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு thanks பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பாரு, நீ வந்து கண்டிப்பாக ஒரு நாள் என்னை புரிஞ்சுப்ப, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது அப்படின்ட்டு ஆறுமுகம் சொல்லிட்டு போகிறாங்க. பைரவி ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க, இவன் என்ன சொல்லிட்டு போகிறான் அப்படின்ற மாதிரி. அப்புறமா பார்த்தீங்கன்னா மாப்பிள்ளை வீட்டிலேருந்து கால் பண்ணியிருக்காங்க அப்படின்னு காயத்ரி வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. உடனே அன்னபூரணி பேசிட்டு இருக்காங்க அவங்க கிட்ட. உடனே சொல்லுங்க சம்மதி, கிராண்டாக பண்ணலான்னு இருக்கும் நிச்சயதார்த்தமே, பத்திரிக்கை வைக்க சொல்லிட்டு இருக்கேன், எல்லா ஏற்பாடுமே நிச்சயதார்த்தத்துக்காக பண்ணிட்டு இருக்கேன் நானுன்றாங்க. மண்டபத்தில் வச்சுக்கலாம், ஏன்னா என் பொண்ணுடைய நிச்சயதார்த்தமே வந்து கல்யாணம் மாதிரி பண்ணணும்னு நான் நிறைய பிளான் வச்சுருக்கேன்றாங்க. ஏன்னா காயத்ரிக்கு எவ்வளோ நாளாக காத்துட்டு இருந்தேன் கல்யாணம் நடக்குமா நடக்காதான்ட்டு, இப்போ ஒரு நல்ல சம்மந்தம் கிடைச்சிருக்கு, அதனால தான் கடவுள் தள்ளி போட்டிருக்காரோ என்னவோ அப்படின்ட்டு சொல்கிறாங்க. சாரி என்னை மன்னிச்சிடுங்க ஏன்றாங்க. இல்லை இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது அப்படின்றாங்க. கேட்ட உடனே அன்னபூரணிக்கு வாரி போட்டுறது என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? ஆமாம் இந்த நிச்சயதார்த்தம் நடக்காது, என்னை மன்னிச்சிருங்கன்றாங்க. என்னாச்சு? அந்த சம்பத்து வந்து என்னை மிரட்டினாங்க, இந்த கல்யாணம் நடந்துச்சுன்னா உங்கள் பையனை உசுரோட விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னை மிரட்டுறாங்க, கண்டிப்பாக இது நடக்காது, என்னை மன்னிச்சிடுங்க, முதல்ல அவங்க கதையை என்னன்னு பேசி முடியுங்க, அதுக்கப்புறம் பார்த்துக்கலான்றாங்க. எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பையன் தான், அவனுடைய உசுர் எனக்கு முக்கியம் இல்லைன்றாங்க. இங்கே பாருங்க அவங்க அப்படி தான் பேசுவாங்க, நான் சொல்கிறத கேளுங்க, இங்கே பாருங்க உங்கள் பையன் ஆறுமுகம் வந்து அவங்க கையை வெட்டிட்டாங்கமே, அதுக்காக வந்து கண்டிப்பாக நான் யாரையும் சும்மா விட மாட்டேன்ற மாதிரில அவர் பேசினார். சாரி என்னை மன்னிச்சிடுங்க, நீங்கள் நிச்சயதார்த்தம் இது எல்லாமே கேன்சல் பண்ணிவிடுங்க, நீங்கள் அந்த கதையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிருவாங்க. இப்போ ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க, என்ன பண்ணுறது, இந்த பிரச்சனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்ட்டு ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. பேசி முடிச்சதுமே ஆறுமுகம் பயங்கர கோவப்பட்டு அங்கே இருக்கிற ஸ்டூலெல்லாம் தள்ளி விட்டுருவாங்க. ஆறுமுகம் கொஞ்சம் பொறுமையாக இருன்றாங்க. அந்த சம்பத்தை நான் சும்மா விட போகிறதில்ல, அவனை இன்னைக்கு என்ன பண்ணுறேன்னு பாருங்கன்னு கோவமாக கிளம்புறாங்க. அப்போ டேய் ஆறுமுகம் சைலண்டாக இருடா, என்னடா பண்ணிட்டு இருக்க நீண்டா அப்படின்னா அவங்களுடைய அம்மா கத்துறாங்க. ஒன்று போனால் ஒன்று பிரச்சனை வந்துட்டு இருக்கு, இதில் நீ வெட்டுவன் குத்துவன் வேற இழுத்துட்டு இருக்கியா, சும்மா இருடான்றாங்க. இப்போ நம்ம தங்கச்சி நிச்சயதார்த்தம் நீண்டதுக்கு காரணமே அவன் தானம்மா, அவனை சும்மா விட சொல்றீங்க, இப்போ என்ன பண்ண முடியும் சொல்லி, நம்மளால ஒன்றும் பண்ண முடியாது, பொறுமையை தானே இருந்தாகணும் அப்படின்றாங்க. அவன் ஏன் தான் நம்மளுடைய லைஃப்ல இப்படி எல்லாம் பிரச்சனை பண்ணுறான்னு தெரியலன்னு வாங்க. அன்னபூரணி ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. என் பொண்ணோட நிச்சயதார்த்தத்தை இப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும் பல கனவுகளோடு இருந்தேன், ஆனால் அந்த பல கனவுகளுமே வந்து இப்படி மண்ணை வாரி போடுற மாதிரிலாம் அவன் பண்ணிட்டான் அப்படின்ட்டு ரொம்பவே எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க அன்னபூரணி. காயத்ரி இருந்துட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. காயத்ரி கவலைப்படுறது சரி பண்ணிடலாமா, வேண்டாம்மா, இன்னைக்கு இந்த நிச்சயதார்த்தம் எதுவுமே வேண்டாம்மா, எனக்கு கல்யாணமே வேண்டாம், நான் இதே வீட்டில் இருந்துடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க காயத்ரி. அதுக்கு அன்னபூரணி இருந்துட்டு இங்கே பாரு காயத்ரி, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லைடா, எல்லாம் சரி பண்ணிடலான்றாங்க காயத்ரி. அவ்வளோ மனசு உடைஞ்சு போய் பேசுவாங்க. அதெல்லாம் கேட்கும் போது வீட்டில் எல்லாம் சந்தோஷமா இருக்கு. நீ இசைக்கு இது தாண்டா உனக்கு சரியான சான்ஸு, நீ இதை யூஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு மகா மனசுல நினைச்சிட்டு இருக்காங்க. மகா இருந்துட்டு காயத்ரி இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை, அவங்க இல்லைன்னா இன்னொரு நல்ல சம்மந்தம் வரப்போகுது, அதுக்கு போய் நீ இவ்வளோ கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கான்னுவாங்க. இங்கே பார், இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லை, நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணவும் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லிட்டு சமாதானப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சமாதானமாக ஆகுனாலுமே வந்து காயத்ரிக்கும் கஷ்டம், அன்னபூரணிக்கும் கஷ்டம். சந்தோஷப்படுற ஆளுனா அது மகாவும் இசக்கியும் மட்டும்தான். அதுக்கப்புறமா வந்து ஆறுமுகம் கோவமாக பார்த்தீங்கன்னா அதை சம்பத்து இருக்கிற இடத்துக்கு போகிறாங்க. என்ன ஆறுமுகம் மாப்பிள்ளை வீட்டுல இருந்து கால் பண்ணாங்களா அப்படின்ட்டாங்க, நிச்சயதார்த்தம் கேன்சல் பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லவோ டேய் அப்படின்னு சொல்லி சட்டை பிடிக்கிறாங்க. என்னடா மறுபடியும் பிரச்சனை பண்ண போறியா சொல்லிடான்றாங்க. உன்னை அந்த காட்டிலே முடிச்சிருக்கணும்டா, உன்னை முடிக்காத போயிட்டேன் பாத்தியா, அதுதான் என் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு சம்பத்தோடைய தம்பி சொல்லிட்டு இருக்காங்க. நீ அண்ணனோட கையை வெட்டினல, அப்போ உன் தங்கச்சிக்கு என் அண்ணன் வாழ்க்கை கொடுக்கட்டும்ன்றாங்க. டேய் இங்க பாரு, ஓவரா பேசிட்டு இருந்தா உன்னை சும்மா விட மாட்டேன்றாங்க. இங்க பாரு, என் அண்ணனுடைய கையை நீ வெட்டினதுனால தான் இவ்வளோ பிரச்சனை, நீ வெட்டாத இருந்திருந்தேன்னா உங்க வேலையை நீங்க பார்த்துருக்கலாம், எங்க வேலையை நாங்கள் பார்த்துருக்கலான்றாங்க. கண்டிப்பா என் தங்கச்சிக்கு கல்யாணம் நடக்கும், அது பிரம்மாண்டமா நடக்க தானே போதும், அதை நீங்க பார்க்க தான் போறீங்க. அப்படியா பிரம்மாண்டமா நடக்குமான்றாங்க. கண்டிப்பா நடக்கும்டா, நடத்தி நான் காமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி சவால் விடுறாங்க. இங்க பாரு, இனிமேலும் வந்து தேவையில்லாம எங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்தீங்க, நடக்கிறதே வேற பிரச்சனை பண்ணதான் பண்ணுவோம், உன்னால என்ன பண்ண முடியும் சொல்லுன்றாங்க. என்ன முடியுமா, டேய் கண்டிப்பா போடுற, உன்னை சும்மா விட போறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு அந்த இடத்துல சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா உன்னை சும்மா விட மாட்டேன்னு சவால் விட்டு போயிடுவாங்க. அப்ப வந்து இசைக்கு இதெல்லாம் பார்த்துட்டு இது சரியான சான்ஸா இருக்கு, இவங்களுக்குள்ள இப்ப ஒரு சண்டை நடந்திருக்கு, இப்ப நம்ம நினைச்ச விஷயங்களுமே நடந்துருமே அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க இசைக்கு. இசைக்கு வந்து இவங்களை கொலை பண்ணிட்டு ஆறுமுகம் தான் அதை பண்ணா அப்படின்ற மாதிரி நம்ம போட்டு தள்ளிட்டோம்னு வச்சுக்கோங்க, அப்புறம் நாம நினைச்ச விஷயம் ரொம்ப சாதாரணமா நடந்து முடிஞ்சிரும் அப்படின்ட்டு இசைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா ஹாஸ்பிட்டல் போறாங்க. சிவா இருந்துட்டு ஒரு பேஷண்ட் கிட்ட இப்போ உடம்பு எல்லாமே உங்களுக்கு க்யூர் ஆயிடுச்சு, நீங்கள் டிஸ்சார்ஜ் ஆயிடலாம் அப்படியே செஞ்சாங்க அம்மானுவாங்க. அதுக்கப்புறம் அட்வொகேட் வராங்க. உடனே வந்து சிவா, சாரி சிவா, அன்னைக்கு ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சான், என்னால் வர முடியல, அதை நானே சமாளிச்சிட்டேன்ற மாதிரி சிவா சொல்கிறாங்க. சரி, உன்னுடைய அம்மா வந்து அன்னபூரணி அம்மாவோட பேரில் இருக்கிற சொத்து எல்லாமே அவங்களுடைய பேருக்கு மாற்றிக்கணும்னு சொன்னாங்க, அதுக்கு எல்லாமே ப்ரூஃப் எல்லாம் ரெடி பண்ண சொன்னாங்க, அதை ரெடி பண்ணிட்டு இருக்க அம்மாவே எனக்கு கொஞ்சம் பணம் கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க, சீக்கிரமாக ரெடி பண்ணுறேன்னு சொல்லிடுங்க. அம்மா சொன்னாங்களா? ஆமான்றாங்க. சரின்னு வாங்க. சிவா இருந்துட்டு அம்மா கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையா, அன்னபூரணி பெரியம்மா இருக்கிற எல்லா சொத்துமே அம்மா பேருக்கு மாற்றணும்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு சிவா ரொம்ப கோவமா அங்கேருந்து கிளம்பி போகிறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா காயத்ரி வந்து ரொம்ப எமோஷ்னலாக ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. நல்ல ஒரு சம்மந்தம்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டோமே, ஆனால் இப்படி ஆயிடுச்சுன்ற உடனே அன்னபூரணி போயிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. இங்கே பாரு காயத்ரி, அழுகாதம்மா. இல்லைம்மா எனக்கு கஷ்டமா இருக்கு, ஏன்னா இந்த வாழ்க்கை கிடைக்கும்ட்டு எவ்வளோ கனவுகளோட எவ்வளோ ஆசைகளோட நான் இருந்தேன், ஆனால் என்னுடைய கனவுகள் என்னுடைய ஆசைகள் எல்லாமே இப்படி சுக்குநூறாக உடஞ்சி போகிற மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும்ட்டு நான் கொஞ்சம் கூட நினச்சே பார்க்காத ஒரு விஷயம் தானமா நடந்துடுச்சுட்டு ரொம்ப எமோஷ்னல் ஆகுறாங்க. கஷ்டமாக தான் இருக்குது. இங்கே பாரு காயத்ரி, இதெல்லாம் ஒரு விஷயம் நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்றாங்க. என்னால் முடியலம்மா, இதுலேருந்து என்னால் வெளியே கூட வர முடியல அப்படின்ட்டு அந்த அளவுக்கு ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல சமாதானப்படுத்துகிறாங்க. எல்லாமே சரியாகிடும், நான் கண்டிப்பாக சரி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா சிவா வீட்டுக்கு வராங்க. ஐஷு எங்கள் அம்மான்றாங்க. கோவிலுக்கு போயிருக்காங்க அம்மாவும் மாமாவுன்றாங்க. என்னாச்சுன்னு, என்ன கோவமா இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே. இல்லை கோவமா இருக்கீங்க. உடனே சிவா வந்து முறைச்சதுமே ஐஷு சைலண்ட் ஆகிடுறாங்க. அப்புறம் மகா வராங்க. சிவா கோவிலுக்கு போயிட்டு வந்த பையன் திருநீர் வச்சுக்கோன்னு சொல்லி வச்சு வராங்க. அம்மா உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். என்ன பேசணும்? மேலே வாங்க பேசணும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. அப்புறமா எல்லாருமே போகிறாங்க. சொல்லுங்கம்மா என்ன விஷயன்றாங்க. அம்மா அன்னபூரணி பெரியம்மா இருக்கிற எல்லா சொத்துமே உங்களுடைய பேருக்கு நீங்கள் மாத்துறீங்களாம்மா சொல்லுங்கம்மான்றாங்க. எல்லாமே நான் கேள்விப்பட்டேன் அம்மா, கொஞ்சம் கூட உங்களுக்கு மனசாட்சி இல்லையா? அவங்களோட சொத்தெல்லாம் அவங்களுக்கே தெரியாமல் உங்கள் பேருக்கு மாற்றணும்னு நினைக்கிறீங்க. இதை விட வேற கேவலம் வேறு எதுவுமே இல்லை. நம்ம குடும்பத்துக்காக ஏன் நம்மளுக்காக எவ்வளோ விஷயங்கள் பண்ணியிருப்பாங்க. நம்ம எதுவுமே இல்லாத போது நம்மளுக்கு உதவி செஞ்சது பெரியம்மா மட்டும்தான். ஆனால் அந்த நன்றி உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையாம்மா? ஏன் அப்பா தற்கொலை பண்ணிக்க போகும் போதெல்லாம் அங்கே உதவி செஞ்சது யாரும்மா? பெரியம்மா. பெரியம்மா மட்டும் இல்லைன்னா இந்த நிமிஷம் அப்பா உயிரோடு இருந்திருப்பாரான்னு கேட்டால் இல்லைம்மான்றாங்க. அவ்வளோ விஷயங்களை பண்ணியிருக்காங்க. ஆனால் அப்படி இருந்துமே வந்து கொஞ்சம் கூட உங்களுக்கு அந்த மனசாட்சியே இல்லாமல் பெரியம்மாவோட சொத்தை உங்கள் பேருக்கு மாற்றணும்னு நினச்சிருக்கீங்களேம்மா, எப்படிம்மா உங்களால் இப்படி முடிஞ்சது? சிவா இல்லைப்பான்றாங்க. போதும் நிப்பாட்டுங்கம்மா, எனக்கு எல்லா விஷயங்களும் தெரிஞ்சிச்சு. நம்ம நடுத்தருக்கு வரும்போது நம்ம பல கஷ்டப்படும் போதெல்லாம் பெரியம்மா நம்மளுக்காக அவ்வளோ ஆதரவாக அவ்வளோ ஃபுல் அண்ட் ஃபுல் சப்போர்ட்டாக இருந்திருக்காங்க. ஏன் நான் டாக்டருக்கு படிக்கணும்னு கேட்ட ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் அந்த ஆசையை பெரியம்மா நிறைவேற்றி கொடுத்துருக்காங்க. நான் இப்போ இந்த வேலை செய்கிறேன்னா அது காரணம் பெரியம்மா மட்டும்தான். நம்ம இந்த வீட்டில் இருக்கோம்னா அதுக்கு காரணம் பெரியம்மா மட்டும்தான். இது மாதிரி பல விஷயங்கள் நம்மளுக்காக பண்ணியிருக்காங்கம்மா. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு நன்றி விசுவாசத்தோடு நம்ம இருக்கணும். ஆனால் நீங்கள் அந்த நன்றி விசுவாசத்தோடு இல்லாமல் அவங்களை இந்த மாதிரி எல்லாம் பண்ணுறீங்களே, இந்த விஷயம் தெரிஞ்சால் அவங்க மனசு எவ்வளோ காயப்படுமா, கொஞ்சமாச்சும் நினச்சி பார்த்தீங்களான்றாங்க. உடனே வந்து அண்ணன் அப்படின்னு ஐஷு வருவாங்க. அப்போ சிவா ஐஷுடைய கன்னத்துல பல ஆறு இழுத்து விடுறாங்க. உடனே வந்து டீ அவளை எதுக்கு அடிச்சேன்றாங்க. இங்கே பாருங்க மாமா, உங்களை அடிக்க முடியலன்னு தான் அவளை அடித்தோம் அப்படின்னு சொல்லிட்டு ஷர்ட்டை பிடிக்கிறாங்க. இசைக்குடைய ஷர்ட்டை நீங்களும் அம்மா கூட சேர்ந்து கூட்டான்றாங்க. இங்கே பாருங்க இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுங்க, நடக்கிறதே வேறன்றாங்க. அப்படியே மக பயங்கரமாக அழுகுறாங்க. அம்மா என் முன்னாடி இப்படி நீலி கண்ணீர் வண்ணி வடிச்சிட்டு இருக்காதீங்கம்மான்றாங்க. உங்களை பார்த்தா எனக்கு கோபமாக வருது. இந்த விஷயம் பெரியம்மாக்கு தெரிஞ்சா எவ்வளோ மனசு உடைஞ்சு போவாங்க தெரியுமான்றாங்க. இந்த விஷயம் தெரியும் போது எனக்கு எப்படி இருந்துச்சு தெரியுமா? எனக்கே இப்படி இருக்குன்னா உங்களை நம்புறாங்க, அவங்க எப்படி பாடுபடுவாங்க இந்த விஷயம் தெரிஞ்சான்றாங்க. கொஞ்சமாச்சு உங்களுக்கு ஏதாச்சும் இருந்திருக்கணுமா? ஆனால் அதெல்லாம் இல்லாமல் உங்கள் பாட்டுக்கு இந்த வேலையை செய்றீங்க. நம்மளுக்கு தேவை சொத்து அப்படின்ட்டு சொத்து சொத்துன்னு வச்சுட்டு என்னம்மா பண்ண போறீங்க அப்படின்றத சொல்லிட்டு மாறி மாறி ஆர்கியூமெண்ட்டாக பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் பண்ணுற விஷயத்த என்னால் ஏற்றுக்கவே முடியலம்மா, இந்த அளவுக்கு கேவலமான ஒரு வேலையை பண்ணியிருக்கீங்கன்றாங்க. இங்கே பாருங்க, இந்த அடி ஐஷுக்கு விழுந்திருக்கு, மறுபடியும் இந்த மாதிரி தப்பு பண்ணீங்க அவ்வளோதாம்மான்றாங்க. ஒழுங்காக எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்க, அதை விட்டுட்டு தேவையில்லாமல் வந்து இந்த சொத்தை மாத்திரம் அதை மாத்திரம் இந்த குடும்பத்தை பிரிக்கிறேன்ட்டு ஏதாச்சும் வேலை பண்ணீங்க அவ்வளோதான், உங்களை என் அம்மா நினைக்க எனக்கு அசிங்கமாக இருக்குது அப்படின்னு சிவா சொல்கிறாங்க. மகா அதை கேட்டு ஃபீல் ஆகுறாங்க. சிவா நீ எப்படி பேசிட்டு இருக்க, பின்ன வேற எப்படிம்மா பேசணும், நான் இல்லாததை ஒன்று சொல்லி இருக்கிற விஷயத்த தானே சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா நீங்கள் பண்ண விஷயம் அப்படிமா, நான் உங்கள் மேலே எவ்வளோ நம்பிக்கை வச்சேன், நம்பிக்கையை எல்லாமே சுக்குநூறாக உடச்சி போட்டுட்டீங்க, என்னுடைய மரியாதையை எல்லாமே இது பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அம்மாவை பயங்கரமாக அசிங்கப்படுத்திட்டு சிவா போகிறாங்க. அப்படியே மகா உடஞ்சி போகிறாங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. இனி வரக்கூடிய எபிசோடில் என்ன மாதிரி ஒரு டோஸ்ட் வரப்போது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.